வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இப்ப உடல்ல உள்ள அணுக்கள் எல்லாம் அடுக்கப்பட்டு சீராக அடுக்கப்பட்ட அணு அடுக்கல்லவா உடல். ஏதோ ஒரு காரணத்தினால அந்த அணு அடுக்கு சீர்குலையதாக வச்சுக்கொள்வோம். அது நம்முடைய தவறுனாலே சீர்குலையலாம், வெளிப்புற மோதுதல்னாலையும் சீர்குலையலாம். நம்முடைய தவறு என்ன என்றால் உணவு, உழைப்பு, உறக்கம், உடலுறவு, எண்ணம், இந்த ஐந்தும் அலட்சியம் செய்யப்பட்டாலும், மிகையாக அனுபவித்தாலும், முரண்பாடாக அனுபவித்தாலும் இந்த உடல்ல உறுப்புகள்லையோ அல்லது கருவிகள்லையோ உள்ள செல்கள் எல்லாம் முறை மாறி அடுக்கு சீர்குலையும். அப்படி சீர்குலைகிற போது ஜீவகாந்த சக்தியினுடைய ஓட்டம் தடைப்பட்டு அந்த தடைப்பட்ட இடத்துல அதிகமாக அது மின்சக்தியாக மாற்றம் பெறும்போது அது ஷார்ட் சர்க்யூட், மின் குறுக்கு என்று சொல்றோம். அதுதான் துன்பம் என்ற உணர்வு. வலி என்றும் துன்பம் என்றும் நாம் உடல்ல உணர்வுமேயானால் அது நம்முடைய ஜீவகாந்த சக்தி ஒரு குறிப்பிட்ட இடத்துல அணு அடுக்கு சீர்குலைந்த இடத்துல தேக்கமுற்று அங்கேயே அளவுக்கு மீறி மின்சக்தியாக மாறும் போது மின் குறுக்காகி சிதறல், ஷார்ட் சர்க்யூட், அதுதான் பெயின். இது வெளியே இருந்து வரக்கூடிய மோதுதல்களால, அதாவது ஒரு ஆக்சிடென்ட், மழை, வெயில், காற்று, மின்னல், எரிமலை முதலிய இயற்கை சீற்றங்களை வைத்துக் கொள்ளுங்க. எந்த முறையிலே ஆனாலும் அணு அடுக்கு சீர்குலைந்து ஒரு உறுப்புல ஒரு துன்பம் ஏற்படுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். உடனே அறிவுக்கு அது பொருந்தா நிலை. அந்த பொருந்தா நிலையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டாம், அது பொருந்து நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதற்காக அதே அறிவு துன்பத்தை உணரக்கூடிய போது அது மனம் என்ற நிலையிலே ஒன்றாவது படி. அறிவு என்பது மனமாக செயல்படுவதற்கு துன்பம் என்ற உணர்ச்சி தான். அந்த உணர்ச்சி தான் முதல் படி. ஃபர்ஸ்ட் எக்ஸ்டென்ஷன் ஆஃப் கான்சியஸ்னஸ், அதுதான் மனம். அங்கே உணர்தல், இன்ப துன்ப உணர்வு. அப்போ துன்ப உணர்வு வந்தது, என்ன செய்யறோம்? அதை போக்கிக் கொள்ள வேணும் என்ற போது ஏதோ ஒன்று தேவைப்படுகிறது. ஒரு பொருளை கொண்டு, ஒரு உதவியை கொண்டு, தன்னுடைய செயலை கொண்டு, அந்த சூழ்நிலை மாற்றத்தை கொண்டு, இவ்வாறுதான் ஏதேனும் ஒன்றின் மூலமாக அந்த துன்பத்தை தீர்த்து கொள்ள வேண்டும் அல்லவா?
அப்படி துன்ப உணர்ச்சியில இருந்து அதை தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு பொருள் நாட்டம் உண்டாகிறதே, இதுதான் தேவை. அப்போ தேவை என்பது இரண்டாவது கட்டமாக விரியக்கூடிய பிரிவு அறிவுக்கு. அந்த தேவை என்பது எழுந்தவுடனே முயற்சி, அதை அடைய வேண்டுமே, அதற்கு அடுத்த கட்டமாக அறிவாற்றல், உடல்ல உள்ள சக்தியை சேர்த்துக் கொண்டு முயற்சியாக எழுச்சி பெறுகிறது. முயற்சி அடுத்து செயல், கையாட்டணுமா காலாட்டணுமா நடக்கணுமா அல்லது எடுக்கணுமா, இப்படியெல்லாம் ஒரு செயல் உண்டாகிறது. அந்த செயலிலே இருந்து ஒரு விளைவு, துன்பங்கள் போகலாம் அல்லது குறையலாம் அல்லது அதிகரிக்கலாம், செயலுக்கு ஏற்ப. இது விளைவு. அந்த விளைவுல இருந்து அனுபவம், அதை இன்பமாகவோ துன்பமாகவோ அமைதியாகவோ தீர்க்கக்கூடிய ஒரு அனுபவம். அனுபவம் பின்னர் அனுபவமாக மாறுகிறது. எந்த இன்பத்தையோ துன்பத்தையோ நாம் தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது அந்த நேரத்தியது அனுபவம். ஆனால் நேற்று அடைந்த இன்ப துன்பத்தை இன்று நினைந்து பார்க்கிறோம், அவ்வாறு என்றுமே பதிந்த பதிவை நினைந்து பார்க்கிறோம் என்று சொன்னால் அது அனுபவம். அந்த அனுபவத்தை ஒட்டி ஆராய்ச்சி. மீண்டும் ஒரு சமயம் ஏற்படுற போது அதை எவ்வாறு நாம் அந்த பொருளோடு தொடர்பு கொள்ள வேண்டும், எந்த அளவிலே எந்த முறையிலே என்ற போது அது ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சியில இருந்து ஒரு தெளிவு பிறக்கிறது, இவ்வாறுதான் செய்ய வேண்டும் என்று கடைசியாக ஒரு முடிவு. இந்த 10 கட்ட எழுச்சியும் அறிவின் எழுச்சி படிப்படியாக 1 முதல் 10 வரையில எழுச்சி பெற்று இயங்குகின்றது அல்லவா? உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு. இந்த 10 கட்ட எழுச்சி நிலைகளையும் ஒன்று சேர்ந்துதான் மனம் என்று கூறுகிறோம்.